ஹலோ தோழமைகளே, வாருங்கள் என்னுடன் அழகை ரசிக்க. அழகு எத்தனை விதத்தில் உள்ளது என்று பார்க்கலாம். இயற்கை அழகு, மரங்கள் அழகு, செடிகள் அழகு, கொடிகள் அழகு, பூக்கள் அழகு, ரோஜாக்கள் அழகு, ரோஜா இதழ்கள் அழகு, ரோஜா மொட்டுக்கள் அழகு. அப்பப்பா, அழகு எத்தனை விதத்தில் உள்ளதப்பா. கால்நடைகள் அழகு, பசுக்கள் அழகு, கன்றுகள் அழகு, அது சாப்பிடும் விதம் அழகு, தூங்கும் விதம் அழகு, வாலாட்டுவது அழகு, தன்னைத்தானே நக்கிக் கொள்வது அழகு, பசுக்கள் நடைபயணுவது அழகு, பைரவர் அழகு, பார்க்கும் அழகு, தூங்கும் அழகு, குரைக்கும் அழகு, எல்லாம் அழகே. வானம் அழகு, மேகம் அழகு, கிளிகள் அழகு, கிளி சத்தம் அழகு, காக்கை அழகு, காக்கை கரையும் சத்தம் அழகு, புறா அழகு, அது நடை அழகு, அணில் ஓட்டம் அழகு, வான ஊர்தி போகும்போது இடும் சத்தம் அழகு, காலை பொழுதினில் வாசல் கூட்டும் அழகு, கூட்டும் சத்தம் ஓர் அழகு, பறவைகள் சாப்பிடுவது அழகு, அவர்கள் கூட்டமாக பறக்கும் சத்தம் அழகு, பறக்கும் அழகு, பறக்கும் சத்தம் அழகு, வாகனம் அழகு, வாகனம் செல்லும்போது இடும் சத்தம் அழகு, இறைவன் அழகு, இறைவன் படைப்பு அழகு, இறை அன்பு அழகு, நான் அழகு, நீங்கள் அழகு, நாம் அழகு, நம் உற்றார் உறவினர்கள் அனைவரும் அழகு, இந்த சமூகம் அழகு. அப்பப்பா எத்தனை அழகு! கோயில் அழகு, மலை அழகு, மலை உச்சி அழகு, நீர்நிலை அழகு, வீடுகள் அழகு, வீட்டு கூரை அழகு, சூரிய உதயம் அழகு, மனிதர்களால் படைக்கப்பட்ட பொருட்கள் அழகு, மனிதனின் படைப்பு அழகு. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அழகுகள் அத்தனை விதத்திலும் உள்ளது, அத்தனை விஷயத்திலும் உள்ளது. அழகுக்கு காண கண்கள் கோடி வேண்டும். கண்கள் கோடி இருந்தாலும் போதாதையா. அழகுக்கு விலையில்லை, அழகுக்கு அளவுகோல் இல்லை, விவரிக்க வார்த்தைகள் இல்லை. அழகை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அழகை ரசித்து ஆராதித்தால் நம் வாழ்க்கை இனிக்கும், நம்மை சார்ந்தவர்கள் நமக்கு இனிப்பார்கள். வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக இருக்கும். நம்மை நாடி அனைவரும் ஈர்த்து கொண்டு ஓடி வருவார்கள்.